சாம்பார் பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து 1/4 கிலோ அளவு வந்து நான் சொல்லியிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 40 கிராம் அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். குண்டு மிளகாயும் நீல மிளகாயும் நான் கலந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்றிட வேணாம். லேசாக நான் வந்து ஒரு 2 சொட்டு தான் விட்டுருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் காஞ்சி தான் இருக்குது, அதனால சீக்கிரம் வறுபட்டுரும். ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நல்லா தண்ணியில் அலசிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு 75 கிராம் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். இப்போ இதே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு 35 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 35 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு துவரம் பருப்பு ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். இது வந்து கிராம் கணக்கில் 15 கிராம் வரும். டேபிள் ஸ்பூன்னா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே லேசான பட்டை வந்து ஒரு 3-4 துண்டு சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப லேசாக இருக்குது. கனமான பட்டையாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் சாம்பாருக்கு. இது கூடவே மிளகு சேர்த்துக்கலாம், 1.5 டேபிள் ஸ்பூன். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகு 8 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரும். வெந்தயம் ஒரு 10 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். மீடியமான ஃப்ளேமில் ஒன்று ஒன்றா வறுத்து விட்டுக்கலாம். வெந்தயம் ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு வந்து நீங்கள் வறுத்தும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் அரைக்கிறோம், அதனால நான் வந்து வறுக்கலை. இல்லைன்னா நீங்கள் மிளகா வறுக்கும்போது இந்த உப்பை சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பொடி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு பவுலில் கொட்டிக்கலாம்.
இது வந்து நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா தாராளமாக ஒரு 3 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் பொடியை சலிச்சு டப்பாவில் கொட்டி வச்சுக்கலாம். இந்த சாம்பார் பொடி இட்லி வைக்கும்போது, அதாவது இட்லி சாம்பார் யூஸ் பண்ணும்போதும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக எல்லோரும் குழம்பு மசாலா போட்டு குழம்பு வைப்போம்ல, அந்த மாதிரி அந்த பொடியை போட்டு கூட நீங்கள் சாம்பார் வச்சுட்டு இதை வந்து மேம்பொடி மாதிரி கூட நீங்கள் தூவி விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நான் கொஞ்சமாக அரைச்சிருக்கிறதுனால நான் மிக்சிலே போட்டாச்சு. இதே அளவு வந்து நிறையா அரைச்சோம்னா நம்ம மிஷின்லேயே கொடுத்து அரைச்சிக்கலாம். இது வந்து ஒரு 2 வாரத்துக்கு நமக்கு 2-3 வாரத்துக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணோம்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். குழம்பு பொடிக்கு மசாலா வந்து எப்படி அரைக்கலாம், என்னென்ன அளவுகள்ங்கிறத பார்க்கலாம். இந்த பொடி வந்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா வகையான குழம்புகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு, எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான குழம்பு மசாலா தூள் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் 1/4 கிலோ அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மல்லி நல்லா வாசனை வருது. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு 1/4 கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். நான் வந்து குண்டு மிளகாயும் நீல மிளகாயும் கலந்து எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பு 50 கிராம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 50 கிராம் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு துவரம் பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சீரகம் 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வறுத்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதாவது ஒரு 15 கிராம் அளவு இருக்கும். அது போலவே 10 கிராம் அளவுக்கு மிளகு 1 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, இது வந்து ஒரு 5 கிராம் இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே 20 கிராம் அளவுக்கு வெந்தயம், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். தனியாக கசகசா போட்டோம்னா டக்குன்னு கருகிரும், அதனால இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நான் குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா சூடு ஏறி வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அரிசி 10 கிராம் அளவு சேர்த்துக்கலாம். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரும். இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அரிசி வந்து பச்சரிசியோ புழுங்கரிசியோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
Garlic.
இப்போ இதில் ஒரு 7 பீஸ் வர மாதிரி மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள் வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுட்டோம்னா அருமையான குழம்பு பொடி ரெடி ஆயிரும். பொடி வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரி குழம்புகளுக்கு வந்து எல்லா குழம்புகளுக்குமே இந்த பொடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.